ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
திருவாரூரில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் மாவட்ட ஆட்சியரின் காலில் விழுந்த பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழ்நாடு முதல்வர் ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை துவக்கி வைத்ததை அடுத்து திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட காவனூர், ஆய்க்குடி உட்பட ஒன்பது கிராம ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் இணைந்து தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சி முடிந்து கிளம்பிய சென்ற மாவட்ட ஆட்சியரிடம் திருவாரூர் மாவட்டம் தைக்கால் கிராமத்தைச் சேர்ந்த கலியமூர்த்தி மனைவி ஆனந்தி என்கிற பெண்மணி வீட்டு மனைக்கு பட்டா கோரி பலமுறை பல்வேறு அதிகாரிகளிடம் முறையிட்டும் தனக்கு வீட்டுமனை பட்டா வழங்காமல் அலைக்கழிப்பதாக கண்ணீருடன் மாவட்ட ஆட்சியரின் காலில் விழுந்து முறையிட்டார். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் மனுவை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். மக்களுடன் முதல்வர் முகாமில் மாவட்ட ஆட்சியரின் காலில் விழுந்த பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது.